இவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டராக இருக்கீங்களே, உங்களோட இந்த பேருக்கும் புகழுக்கும் காரணம் வந்து உங்களோட அதிர்ஷ்டமா இல்லை திறமையா? எல்லாரும் கேட்பாங்கல்ல. இந்த கேள்விக்கு ஒரு பதில் அவருக்கு இப்போ ஞாபகம் இருக்கான்னு தெரியல, ஒரு மறக்கவே முடியாத பதில் எனக்கு. நான் அதை என்னோட லைஃப்ல அது ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டேன். அவர் சொன்ன பதில் என்னன்னா, இந்த பிறவியில வந்து நான் திறமையானவனா என்னை கடவுள் படைச்சார் இல்லையா, அதான் என் அதிர்ஷ்டம் அப்படின்னு.
ஒரு பாட்டு நல்லா வரணும்னா அதோட அப்ரோச், அதோட அப்ஜெக்டிவ் வியூ, ஜனங்க என்ன கேட்குறாங்க நம்ம கிட்ட, எது பிடிக்கும் அவங்களுக்கு, டைரக்டர் என்ன எதிர்பார்க்குறாரு, அவர் எப்படி ப்ரெஷரைஸ் பண்ண போறாரு. ஸோ அவர் எக்ஸ்ட்ராடனரி சாங் போட்டு அவருக்கு பிடிக்காதது கொடுத்துன்னு வச்சுக்கோ, அவருக்கு பிடிக்காது.
What is that equation that you have with Mani sir?
அவர் வந்து அது மாதிரி நினைக்கிறது அது மாதிரி அதை சொன்னா அவர் இந்த வயசான மாதிரி ஆக்காத. He wants be like a friend to everyone.
Right.
Bombay ட்ரீம்ஸ்ல எல்லாத்தையும் வேணாம்னு சொல்லிட்டு அங்கே பாம்பே ட்ரீம்ஸ்ல போய் ஒர்க் பண்ணது வந்து it's not about money, it's about a whole new experience.
Sir, I know so many would kill to be in my position today. Starting off, 12ஆம் தேதி ஆகஸ்ட் 1992 அன்னிலேருந்து இன்னி வரை 22 வருஷம், 20 வருஷம் அண்ட் 2 months music டைரக்டரா இருந்திருக்கீங்க. How has the journey been?
எனக்கு கேட்டால் I'm very lucky, ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு நினைக்கிறேன். அது அந்த காரணம் வந்து நிறைய பேரோட ப்ரேயர்ஸ், குட் விஷஸ், லவ், அன்பு. ஸோ அதனால என்னன்னா அந்த ஹோல் ஜேர்னி ஹஸ் பீன் ஒரு பிரமாதமான ஒரு life God has given, and I really thank and appreciate. ஒவ்வொரு நேரமும் I'm really happy about that. And so that அதான் என்னை மோட்டிவேட் பண்ணுது. இந்த மாதிரி இந்த மனநிலை இருக்கிறதுனால ஒவ்வொரு நேரமும் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அண்ட் எப்படி இன்னும் பெட்டராக பண்ணலாம், அண்ட் ஒரு கம்ப்ளசன்சி வரக்கூடாது நமக்கு. அண்ட் ஸோ அது மாதிரி கம்ப்ளசன்சி வர மாதிரி ஜாப்ஸ் வேணாம்னு சொல்லிட்டு எது நமக்கு சேலஞ்ச் பண்ணுதோ அது அப்படி போயிட்டுருக்கு. அதான்
நான் வருவேன்.
பல தரம் உங்ககிட்ட உங்களோட காம்போசிஷன்ஸ் பாடுற ஒரு அந்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சதால நீங்க ஒர்க் பண்றதை நான் பார்த்து அங்க உட்காந்து ஸ்டூடியோல பார்த்துருக்கும் போது சம்டைம்ஸ் எங்களுக்கு வந்து it would have been a bad day. So take மேல டேக் வாங்கிட்டு இருக்கோம். அப்போ I have always felt that ரொம்ப கேவலமா அன்னைக்கு பாடிட்டு இருந்தாலும் நானே அன்னைக்கு சுத்தமா சுத்தி சேராது. அப்படி இருக்கும்போது not even at one point நாங்களே ஐயோ சரியா பாடலையே சரியா பாடலையேன்னு ஒரு டென்ஷன் இருக்கும்போது அது no problem you singing really well அப்படின்னு சொல்றது அது எப்படி சொல்றீங்க சார் நீங்க?
ஹியூமன் மைண்ட்ல வந்து எல்லாருமே பர்ஃபெக்ட் இல்லை. அதாவது ஒரு ஒரு மனநிலை மாறும்போது miracles can happen. So ஒருத்தருக்கு ஒரு பேட் டே இருக்கும்போது இன்னும் அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணி "ஏன் என்னத்தை பாடுற முண்டம்" அப்படி சொல்றது பதிலாக இன்னும் suppose when they feel good, they open up. And நிறைய சிங்கர்ஸ் பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வந்து 20 நிமிஷம் ஓப்பன் ஆகிறதுக்கே 20 நிமிஷம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வாரி வழங்குவாங்க. <laughs> ஸோ இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண தொட்டு ஒரு நம்பிக்கை வரும். சரி, ஸ்டார்டிங் ட்ரபிள் கொஞ்சம் விட்டு பார்க்கலான்ற மாதிரி. It always works.
Thiru Mani Ratnam அவர்களை பத்தி திரு பரதாஜனன் எழுதியிருக்காரு ஒரு புத்தகத்துல. அதுல மணி சாரை நீங்க உங்களோட குருவா கருதுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சோ ஒரு குருவா நினைக்கிற ஒரு நபரோட ஒர்க் பண்றது எப்படி இருந்தது? நிறைய திரைப்படங்கள், கிட்டத்தட்ட ஒரு 8-9 திரைப்படங்கள் உங்களோட கூட்டணியில வந்திருக்கு. So what is that equation that you have with Mani sir?
அவர் வந்து அது மாதிரி நினைக்கிறது அது மாதிரி அதை சொன்னா அவர் இந்த வயசான மாதிரி ஆக்காத. He wants be like a friend to everyone.
Right.
And but நம்ம வந்து அந்த ரெஸ்பெக்டை வந்து எப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். அது வந்து நம்ம ஓவராக போகக்கூடாது. அவங்க வந்து can't take advantage of that also. அவர் வந்து ஃப்ரெண்ட்லியாக நினைக்கிறது வந்து நம்ம you know where I stand and you know where he stands. And so இப்படி உண்மையாக பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிஷியன் பார்த்தா நம்ம மியூசிக் தான் இருக்கும் இல்லையா? மியூசிக்கு, ராகம், ஸ்காட்ஸு, அது கற்றுட்டு இருக்கோம் ஒன்றும், அது வேற விஷயம். பட் அதை மீறி ஒரு பாட்டு நல்லா வரணும்னா அதோட அப்ரோச், அதோட அப்ஜெக்டிவ் வியூ, ஜனங்க என்ன கேட்குறாங்க நம்ம கிட்ட, எது பிடிக்கும் அவங்களுக்கு, டைரக்டர் என்ன எதிர்பார்க்குறாரு, அவர் எப்படி ப்ரெஷரைஸ் பண்ண போறாரு. ஸோ அவர் எக்ஸ்ட்ராடனரி சாங் போட்டு அவருக்கு பிடிக்காதது கொடுத்துன்னு வச்சுக்கோ, அவருக்கு பிடிக்காது. இல்லை எனி டைரக்டர் வச்சு இதை ஏன் கொடுத்தா என்ன போட்டு சாவடிக்கிறேன் பின்னாடி போய் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கு பதிலாக I think it's important to make them happy. It's important to get what they want in your own way. And அதனால என்ன ஆகுதுன்னா அந்த whole team is happy and extraordinary results வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மீறி நல்லா இல்லாமல் போகலாம்.
When you have an adventurous nature, you want to try impossible things.
Bombay Dreams நிறைய இதை பத்தி நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருந்தாலும், tell me one thing that you took away from Bombay Dreams.
Many things actually. பார்த்தீங்கன்னா it is such a risk for me. அந்த ப்ரைம் டைமில் I was doing almost 12 films in 99. இப்போ அதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு பாம்பே ட்ரீம்ஸில் எல்லாத்தையும் வேணாம்னு சொல்லிட்டு அங்கே பாம்பே ட்ரீம்ஸில் போய் ஒர்க் பண்ணது வந்து it's not about money, it's about a whole new experience and a gamble again. If it didn't work out or இன்னும் இங்கே மறந்துட்டு இருப்பாங்க, ஓ அவர் 10 வருஷம் பண்ணார் அப்புறம் இங்கே ஓடிட்டார். பட் என்ன ஆச்சுன்னா அங்கே போயிட்டு I got educated in many things just by observing life. அங்கே இருக்க ஜனங்க, அங்கே life style, and even மஸ்ஜித் போனீங்கன்னா அங்கே வந்து ப்ரேயரில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டிஃப்ரெண்ட் செக்ஸ் எல்லாம், everybody is standing together and there's a kind of, it is almost like a transit station. எல்லாம் இங்கே வந்துட்டு போகிறாங்க. அப்புறம் அண்ட் then ஆர்ட்டோட appreciation about theatre and about how a musician can also write stories.
Right.
So இந்த மாதிரி விஷயம். And it took a while for me to absorb and then develop all the stuff, but I just realized after 10 years that such an important turning point, and meeting Andrew Lloyd Webber and he seeing what I could do through his eyes, and so I met him after இதுக்கப்புறம் ஆஸ்கருக்கு அப்புறம் மீட் பண்ணோம்.
Take it up.
அவரோட லவ் நெவர் டைஸோட இதுக்கு கூப்பிட்டு இருந்தார். அப்போ போகும்போது எல்லாரும் ஃபோட்டோ எடுத்தோம், எல்லா ஆஸ்கர், அவரும் ஒரு ஆஸ்கர். ஸோ அந்த டைம்ல சொல்லியிருந்தார், அது மாதிரி நான் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி உன்னை கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்தியா, இப்போதான் அமெரிக்கா இப்போதான் உன்னை கண்டுபிடிச்சிருக்காங்க.
<laughs>
ஸோ பெருமையாக சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
அதுக்கப்புறம் நீங்க ஆண்ட்ரூ லாய்ட் வெப்பரோட ஏதானும் ஒர்க் பண்ற opportunities around now, is there a possibility that people can see you both work together?
தெரியல. I think my life is turned now from London to US and Chennai, Mumbai அப்படி இருக்கு. இப்போ முதல்ல லண்டன், சென்னை அப்படின்னு இருந்தது. இப்போ ஸோ it varies now. இப்போ அவ்வளோவா லண்டனில் ஸ்பெண்ட் பண்ணதில்ல டைம், மோஸ்ட் ஹாலிவுட்டில், அப்புறம் மும்பையில் யாஷ் film.
Various time ஜோன்ஸ்லுக்கு நீங்க ஷிஃப்ட் ஆயிட்டே இருக்கீங்க.
I think
உங்க ஹெல்த்தை நீங்க டேக் கேர் பண்ணிக்கிறீங்களா?
health, I think I sleep very well. ஒழுங்கா தூங்குறேன். அம்மா அடிக்கடி ஃபோன் பண்ணி ஒரு ஸ்பை வச்சிருப்பாங்க, சாப்பிட்டாரா பையன்?
<laughs>
ஸோ அதெல்லாம் இங்கே நடக்குது ஆக்சுவலாக. So and my wife takes care of the other things, health, food and costume, அது இதெல்லாம்.
Okay.
So it's like a combination. Many people are a reason for my success in a way. Apart from the blessing of God, it is the family and friends and the people who work with me, engineers எல்லாம் எப்போ கூப்பிட்டாலும் வருவாங்க. நடு ராத்திரில கூப்பிட்டாங்கன்னா அவங்க சரி சார் வந்துடுறேன். ஸோ அந்த நானும் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதில்ல, நீ போய் வேணுமா தூங்கியா நல்லபடியா ஃபேமிலி கிட்ட. So it's good no, and without a good team you can never succeed.
Rahman sir, இப்போ வந்து நீங்க உங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ண சில பேரை இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி மூலமா நீங்க ரொம்ப நாள் சந்திச்சிருக்காம இருந்திருக்கலாம், பேசாம கூட இருந்திருக்கலாம் because of work and commitments. So அவங்க இன்னைக்கு எனக்கும் சொல்லலை யார் யார் வர போறாங்கன்னு. So we are going to have a few special people here.
Vasanth sir.
இப்போ அவர் ஏதோ ஒன்று சொன்னார், அது டிவியில சொல்லணும்.
ஸ்மார்ட்டா இருக்கான்னு.
ஐயோ,
ஸ்மார்ட்டா இருக்கான்னு சொன்னார், அது டிவியில சொல்லணும்ல.
ஏன் சார் இப்படி கேட்டு கேட்டு வாங்கிக்கிறீங்க?
சரி சரி, அவர் சொன்னார், நான் அதை கேட்கல, டெலிவிஷன்ல சொல்றதுக்கு தான் கேட்கிறேன், உங்களை சொல்லல.
அதுதான் என் கேள்வி. என்ன சொல்லல, பரவாயில்ல சார், it doesn't matter. நீங்க ரெண்டு பேரும் வந்து ரிதம் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல சேர்ந்து ஒர்க் பண்ணீங்க. Tell us something that you have observed. Rahman sir பத்தி நீங்க அப்சர்வ் பண்ண ஒரு விஷயம், இது வரைக்கும் முக்காவாசி பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் தான் சொல்லுங்க.
நல்ல விஷயம் மட்டும் சொல்லுங்க.
அது மட்டும்தான் இருக்கு. நான் எப்படி நினைக்கிறேன்னா, எல்லார்ட்டருந்தும் எல்லா நேரமும் கத்துக்கிறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு. I think ஒரு உண்மையை சொல்லணும்னா அவரோட கொஞ்சம் பெரியவன் நினைக்கிறேன் நான். ஸோ அதனால நான் அதை மாடஸ்டாக ஒத்துந்தான் ஆகணும். But still I have learnt lot of things from him. நான் முதல்ல சொன்ன மாதிரி 85ல எனக்கு அவர் ரஹ்மான் ரஹ்மான்னு ஆறதுக்கு முன்னாடி அவர் யாருன்னே தெரியாது.
ம்.
பட் அந்த இடத்துல ஒரு கம்ப்யூட்டர் மியூசிக், கம்ப்யூட்டருங்கிற வார்த்தையே பெரிய விஷயம். அப்போ 1985ல கம்ப்யூட்டர் வந்து மியூசிக்கில் வந்துடுது.
ம்.
அந்த மியூசிக்கை வந்து புன்னகை மன்னன் படத்துல இவர் வாசிக்கிறார். இவர்னு தெரியாது, அந்த இடத்துல ஒரு பையன் இருக்கார். அப்படி ஒரு ஷாட் எனக்கு ஞாபகம் இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் ரோஜா வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சின்ன சின்ன ஆசை பாட்டை மணிரத்னம் சார் எனக்கு போட்டு காமிக்கிறார் அவரோட வீட்டில். என்னவோ பண்ணிச்சு அந்த பாட்டு என்ன, அப்பயும் நான் சந்திச்சதே இல்லை. அதுக்கப்புறம் வந்து வீரபாண்டி கோட்டையில பாட்டு ரெக்கார்டான புதுசுல திருடா திருடா ரெக்கார்டிங்காக அவர் அங்கே போறாரு. நானும் மணி சாரோட கூட போறேன். அந்த பாட்டை கேட்ட அனுபவம் என்னால் இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாது. அப்போ தெரியும் அவர் எனக்கு. அதுக்கப்புறம் ஆசை அவர் பண்றதா இருந்தது, கதையெல்லாம் சொல்லியிருக்கேன். ஃபார் சம் ரீசன்ஸ் அப்போ நாங்கள் ஆசை பண்ணல.
ம்.
அதுக்கப்புறம் ரிதம் பண்ண போது தான் எனக்கும் அவருக்குமான ஒரு ரிலேஷன்ஷிப். ஏன் ரிலேஷன்ஷிப்னு சொல்றேன்னா, கிட்டத்தட்ட ஒரு 2.5-3 வருஷம் அந்த படம் நடந்தது. Really it's experience. I have learnt lot of things from Rahman sir. நான் எப்படி நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு ஹியூமன் பீயிங்காக அவர் வந்து எனக்கு கம்யூனிகேட் ஆயிருக்கார்.
ம்.
அதாவது அவரோட பேச்சிலிருந்து ஒரே ஒரு பதில், அவருக்கே ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. இவர் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார், உங்களுக்கே ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. நீங்க சொன்னீங்க இவ்வளோ இப்போ எல்லாரும் கேட்குற கேள்வி, சின்மையை கூட இங்கே கேட்கலாம் பின்னாடி ஃபர்தரா.
என்ன சொன்ன?
அந்த கேள்வி என்னன்னா, இவ்வளோ பெரிய ஆள் ஆயிருக்கீங்களே, ஆஸ்கர் வரைக்கும் போயிட்டீங்களே, இப்போ அப்போ அப்படி கேட்கல அவங்க, இவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டரா இருக்கீங்களே, உங்களோட இந்த பேருக்கும் புகழுக்கும் காரணம் வந்து உங்களோட அதிர்ஷ்டமா இல்லை திறமையா? எல்லாரும் கேட்பாங்கல்ல. இந்த கேள்விக்கு ஒரு பதில் அவருக்கு இப்போ ஞாபகம் இருக்கான்னு தெரியல. ஒரு மறக்கவே முடியாத பதில் எனக்கு. நான் அதை என்னோட லைஃப்ல அது ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டேன். அவர் சொன்ன பதில் என்னன்னா, இந்த பிறவியில வந்து நான் திறமையானவனா என்னை கடவுள் படைச்சார் இல்லையா, அதான் என் அதிர்ஷ்டம் அப்படின்னு.
ம்.
I am very happy that I get an occasion to tell this.
Thanks sir.
Rahman sir, working with Vasanth sir and especially அந்த ஒரு 2-3 இயர்ஸ் அந்த ஒரு ரிதம் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட், பியூட்டிஃபுல் சாங்ஸ், எத்தனை பேர் அந்த பாடல்களை இப்போவும் வந்து காம்படிஷன்ஸ்ல பாடி ப்ரைஸஸ் வின் பண்ணிட்டு இருக்காங்க. Tell us something that is special about Rhythm.
அவர் வசந்த் வரும்போது he was very ambitious. ரோஜாவோட என்னோட படம் பாட்டு பெஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளா அது மாதிரி பண்ணி கொடுத்துருங்க சார். அது அமையிறது இருக்கு நம்ம கிட்ட இல்லை. But what he came up அந்த ஐம்பூதங்களை வச்சு பாட்டு பண்ணுங்க sir. I thought it was very new idea for that. So it was challenging for me. இது எப்படி படத்தில் இன்கார்பரேட் பண்ணணும் எனக்கு தெரியாது. But so I start doing tunes. அப்புறம் மதுரையில் அந்த மேலே இருக்க ஹோட்டல், யா, அங்கே போய் கம்போஸ் பண்ணோம்.
தாஜ் ரிட்ரீட்ல பசுமலையில கம்போசிங்.
So very beautiful experience. Natarajan sir producer, and we did a very nice memorable experience.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு காற்றை பற்றி பாட்டு இருந்ததுன்னா ப்ளோயிங் இன்ஸ்ட்ருமெண்ட் மட்டுமே யூஸ் பண்ணியிருப்பாரு. என்ன ராகம் வந்து அந்த 5 எலிமெண்ட்டுக்கும் கிட்ட போகுங்கிறதுக்காக ஒரு ரிசர்ச் பண்ணோம்.
ஐயோ, அதெல்லாம் அவ்வளோ ரிசர்ச் எல்லாம் பண்ணல.
இல்லை இல்லை, நான் நீங்கள் சொல்லி போய் பாம்பே ஜெஸ்டில நான் மீட் பண்ணி, சுதா ரங்கநாதன் மீட் பண்ணி, இல்லை இட்ஸ் நம்ம போய் நிஜமாவே கேட்டோம் அந்த பீரியட்ல.
அப்படியா?
அதாவது வந்து ரிசர்ச்னா என்னன்னா, அவங்க யார் இதுக்கு வந்து கிட்ட வருங்கிற சாங்ஸை வந்து நம்ம கர்நாடிக்ல என்ன சாங்ஸ் ஏற்கனவே இருந்திருக்குங்கிறத கேட்ட அப்புறம் தான் தீம் தனனாக்கு வந்தோம்.
நேச்சுரலாக அமைஞ்சிச்சு. இந்த
தீம்தனா எஸ்பெஷலி அது so many people, it gets so much play time in radios today. அந்த ஒரு வாட்டர், அது வந்து எப்போதும் ஒரு சலனம், எப்பாவது சதா ஒரு there is a movement about water. ஒரு இடத்துல வந்து maybe except in a lake you don't see water in its still form. அந்த ஒரு பாடலை நீங்க வந்து எந்த மாதிரி அந்த தண்ணியோட ஒரு லட்சணத்தை நீங்க பிரதிபலிக்கணும்னு நினைச்சீங்க?
அந்த ரிவரோட ரிதம் தான். ஃபுல்லாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணல. I wouldn't say I fully exploited, but we just touched a place where it was light and beautiful, I guess.